விட்டுறாத விட்டுறாத. அருமையான புடி தம்பி. விட்டு பிடிக்காத, விட்டு கை சேர்த்த, விட்டு கை சேர்த்த மாடு வெற்றி பெற்ற தம்பி. தப்புனா தப்புனா.
இதுல இருந்து மாடு எதுவும் வரல.
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். நெருங்குது நெருங்குது நெருங்குது. ஆடா ஆடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அடேங்கப்பா தம்பி, எச்சரிக்கை எச்சரிக்கை. தொட்டு பாரு தொட்டு பாரு. சரியான ஆளு சரியான ஆளு. மாடு வெற்றி பெற்று தம்பி. தேனி மாவட்டம்
பாருங்க, அவனெல்லாம் அடிச்சு வெட்டி விடுங்க.
தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி ஆர் எஸ் கே அந்தோணி இருவரேஜ் மாடு. ஆர் எஸ் கே ஆட்டோடா மாட்டின் பேர் ஆண்டோ. சூப்பர் தம்பி. ஒரு நாள் பேரு விட்டுறாத. அருமையான புடி, அருமையான மாடு. விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு வாயா. புதூர்பாளையம் சிலம்பரசனுடைய மாடு. ஈபி பிரதேசனுடைய மாடு. எஸ்கே மாடியா மாடு வெற்றி பெற்றது. ஆ கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. விட்டுறாத. சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை ஆறுமை. பிரமாதம் தம்பி. சூப்பர் முடியா. இல்ல இல்ல. ஆ ஆ எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர் தம்பி. கொம்ப பிடிக்காத தம்பி. ரெண்டு பேரும் பிடிச்சா செல்லாது, ரெண்டு பேரும் பிடிச்சா செல்லாது, ரெண்டு பேரும் பிடிச்சா செல்லாது. மாடு வெற்றி பெற்ற தம்பி. ரெண்டு பேரும் பிடிச்சா செல்லாது தம்பி. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேரும் பிடிச்சா செல்லாது தம்பி.
மாட்டை விடுப்பா.
முயற்சி செய்த அனைத்து வீரருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த மாட்டை கொம்பு தட்டி விட்டு பிடிக்க கூடாது. திருப்பி அகைன்னு சொல்லிட்டேன், கொம்பு தட்டி விட்டு பிடிக்கிறானுங்க.
அதான் சார் தம்பி, தயவு செய்து ரொம்ப பிடிக்காது தம்பி. ஒயிட் ரோஸ் பஞ்ச பாண்டவர்கள் கௌதம் சார்பாக புதுவை ஜல்லிக்கட்டு பேரவை தண்டபாணி மாரியா
ஏய் மாட்டை கூட்டிட்டு போடா மாடுகார.
தம்பி. அந்த மாடு வெற்றி பெற்றுச்சு. ஒயிட் ரோஸ் பஞ்ச பாண்டவர் கௌதம் சார்பாக புதுகை ஜல்லிக்கட்டு பேரவை தண்டபாணி மாரியா
உன் மாடு அருமையா விளையாடுறது, நீ கூட்டிட்டு போயிடணும்.
தம்பி. மாடு வெற்றி பெற்றது. முக்கிய மேல வெற்றியா?
யாரு இருந்தாலும் அடிங்க, ஒன்னையும் பாக்க.
ஆஹா சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை ஆறுமை. தொட்டு பாக்குறியா தொட்டு பாக்குறியா தொட்டு பாக்குறியா?
அனுப்பு அனுப்பு, அடி கொடுத்து அனுப்பு.
ஆள் இருக்கா? இல்ல. இருக்கியா? வா. யார் வரது? தொட்டு பாரு தம்பி. ஒரு தம்பி மாட்டுக்கு இருக்காங்க.
கொடுங்க கொடுங்க, அவ்வளவுதான். அடிச்சு வரட்டு வரட்டுங்க, கொடுங்க, அவ்வளவுதான்
சரியான ஆளு பிடி, சரியான ஆளு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. ஓகே, பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
அவ்வளவுதான்.
யாரும் இல்ல. மாடு வெற்றி பெற்று.
அப்படியே கொஞ்சம் இங்க வாங்க, இங்க ஒரு நாலு.
தஞ்சாவூர் மாவட்டம் வெண்டையன்பட்டி சித்ரா மாரியா கருப்பு வீரர்.
ஓட்டி விடு.
தம்பி தம்பி ஒரு நாள் ஒரு நாள் தம்பி. ரெண்டு பேரும் கொடுத்த சொல்ல சூப்பர். விட்டுறாத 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 விட்டுறாத. அருமையான புடி தம்பி. விட்டு பிடிக்காத, விட்டு கை சேர்த்த, விட்டு கை சேர்த்த மாடு வெற்றி பெற்ற தம்பி. தப்புனா தப்புனா.
சரியா நாள் பிடிச்சு பாரியா.
மாட்டை எடுத்துட்டு போ, மாட்டை
வரக்குப்பை பி கே கந்தசாமி கவுண்டர் மாடு.
Very good, very good.
சரியா நாள் பிடிச்சு பாரு. இது அடுத்த மாடா கையில சரி குழப்பிடாதீங்க.
அடுத்து விடு, அடுத்து விடு.
அடே மாடு அவுத்துருவேன்
அந்த மாடை கூட்டிட்டு போப்பா, அந்த மாடை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, ஓட்டி விடு, ஓட்டி விடு.
தம்பி. தம்பி ஒரு நாள் ஒரு நாள் தம்பி ரெண்டு பேரும் கொடுத்த சரியா சூப்பர். விட்டுறாத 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 விட்டுறாத. அருமையான புடி தம்பி. விட்டு பிடிக்காத, விட்டு கை சேர்த்த விட்டு கை சேர்த்த மாடு வெற்றி பெற்ற தம்பி. தப்புனா தப்புனா விட்டு கை சேர்த்த கோச்சுக்கிறாதீங்க. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். வாங்க மாடு வெற்றி பெற்ற தம்பி. பி கே சரி மாடு வெற்றி பெற்றது. அல்ல அங்க கை சேர்த்தாப்புல விட்டு கை சேர்த்தாரு கேளுங்க. வாழ்த்துக்கள். அவன்கிட்ட கேள்வி, அவன் போய் விட்டு கை சேர்த்தாயா.
ஏய், அந்த சின்ன பையனை அவனை அனுப்பிச்சுடுங்க, அவன் உள்ள பாருங்க.
ராவசப்பட்டு கார்த்திக் வந்த மாடு தோட வினோத் மாடியா.
அவனை தூக்கி அந்த பேரிகார்டுக்கு வெளியே போடுங்க.
மாட்டின் பேர் செட்டு தம்பி. சரியான வேகம். ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெற்று தம்பி. டி நாற்பத்தி ஆறு காரு பிரதர்ஸ் ஈரோடு நாட்டார் மகரம் நன்னி கவுண்டர் மாடியா. மாட்டின் பேர் அசுரன். நாட்டார் மகரம் நன்னி கவுண்டர் மாடு. மாட்டின் பேர் அசுரன்யா. ரைட்டர்ஸ் குரூப் சார்பாக டி நாற்பத்தி ஆறு காரி பிரதர்ஸ் ஈரோடு நாட்டார் மகன் நன்னி கவுண்டர் அசுரன் மாடியா. புடிச்சு பாரு, அசுரன் தொடுறதுக்கு யார் இருக்கா? ஆடா ஆடா அசுரன் அசுரன் ஐயா.
கொஞ்சம் மாட்டை சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க. மாடு இதுல ரிசீவிங் பாயிண்ட்ல இருந்து மாடு எதுவும் வரல.
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். நெருங்குது நெருங்குது நெருங்குது. ஆடா ஆடா சூப்பர் சூப்பர் சூப்பர். அடேங்க அப்பா தம்பி எச்சரிக்கை எச்சரிக்கை. தொட்டு பாரு தொட்டு பாரு. சரியான ஆளு சரியான ஆளு. மாடு வெற்றி பெற்றது. கும்கி யார் இருக்கியா? இல்ல, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வக்கீல் பி எஸ் ஜெய் சிங்க தளபதி மாடியா. சூப்பர் தம்பி மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாடை வேகமா அவுத்து விடுங்க.
அடேங்க அப்பா சஞ்சய் பி ஆர் கே பாலு மாடியா. மாட்டின் பேர் சின்னமணி. முடிஞ்சா பிடிச்சுப்பார். சூப்பர் தம்பி விட்டுறாத. அருமையான புடி. ஐநூத்தி மூணு விட்டுறாத தம்பி. மாடு பிடிமார் மாயா. நினைவாக வல்ல மண்ணை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி சேர்மன் Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை மாநில செயலாளர் ஜாபர் மாய் மாடியா. ஜாபர் பாய் அவருடைய மாடு கள்ளக்குடி பிரவீன் சார்பாக வந்த மாடியா. தொட்டுப்பார் தம்பி. கள்ளக்குடி பிரவீன் சார்பாக வந்த மாடு ஜி ஆர் கார்த்திக் நினைவாக வல்ல மண்ணை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி. சூப்பர் தம்பி அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கடைசி மூணு மாடு டைவினா மாடியா. வீர தமிழிச்சி டைவினோட மாடியா. மாடு வெற்றி பெற்ற தம்பி.
தம்பி மாடு ரிட்டர்ன். பெருமன் சார்பாக வந்த மாடு விழுப்பன்குறிச்சி கோவிந்தராஜ மூப்பனார் அவருடைய மாடியா. முடிஞ்சா பிடிச்சு பாரு தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. ஆனா ஆனா இந்த சுற்று சுற்று முடிவடையுது. டோரை க்ளோஸ் பண்ணிடுறானே, இந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த சுற்று முடிவடையுது. பல்லபுரம் விவசாயி கண்ணன் மாடு, பல்லபுரம் மாசி ஆயிரம் மாடியா. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்ற. டோர் க்ளோஸ் பண்ணிடுங்க. மாடு அவுத்து விடாம.
யாரு இருந்தாலும் அடிங்க, ஒன்னே பாக்க.
ஆஹா சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை ஆறுமை. தொட்டு பாக்குறியா? தொட்டு பாக்குறியா?
அனுப்பு அனுப்பு, அடி கொடுத்து அனுப்பு.
தொட்டு பாக்குறியா? ஆள் இருக்கா? இல்ல. இருக்கியா? வா. யார் வரது? தொட்டு பாரு தம்பி. ஒரு தம்பி மாட்டுக்கார இருக்காங்க.
கொடுங்க கொடுங்க, அவ்வளவுதான். அடிச்சு வரட்டு வரட்டு, கொடுங்க, அவ்வளவுதான்.
சரியான ஆளு பிடி, சரியான ஆளு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. ஓகே, பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
அவ்வளவு.
யாரும் இல்ல. மாடு வெற்றி பெற்று.
அப்படியே கொஞ்சம் இங்க வாங்க, இங்க ஒரு நாலு
தஞ்சாவூர் மாவட்டம் வெண்டையன்பட்டி சித்ரா மாரியா பருத்தி வீரர். சூப்பர் தம்பி. ஐயப்பா விளக்கிறியா விளக்கிறியா தம்பி?
மாட்டை விடுங்கடா,
தம்பி பிடி செல்லாது. விட்டு விட்டு விட்டு. ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுட்டா ஐநூத்தி மூணு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்குதா? சரிங்க சரிங்க பாப்போம். வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. அது மூணு பேர் பிடிச்சு ஒரு ஆள் பிடிச்சிங்க. இல்ல இல்ல முயற்சி வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற தம்பி.
மாட்டை விடுப்பா.
தம்பி ஐநூத்தி மூணு இங்கே அண்ணா க்ளோஸ் பண்ணுங்க. புள்ள மாடு மீண்டும் கணேஷ் படையப்பா மாடியா மாடு.